இன்று மே நாள், உலகத் தொழிலாளர் நாள். உழைக்கும் மக்கள் அனைவரையும் போற்றும் திருநாள். இந்நாளிலே உழைப்பாளர்களின் பாதுகாவலராகிய புனித சூசையப்பரின் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது திருச்சபை. உழைப்பே மானிடரின் இலக்கணம் என்றார் கார்ல் மார்க்ஸ். உழைக்காதவர் உண்ணலாகாது என்றார் பவுலடியார். கடவுள் தாம் செய்த வேலையை ஏழாம் நாளில் முடித்திருந்தார் என்கின்றது இன்றைய முதல் வாசகம். இறைவனே உழைத்ததன் வழியாக உழைப்பை பெருமைப்படுத்தினார், உழைப்பாளர்களை பெருமைப்படுத்தினார். ஆண்டவர் இயேசுவும் ஒரு உழைப்பாளரின் மகன். தாம் ஒரு தச்சனின் மகன் என்பதில் அவர் தாழ்வு கொள்ளவில்லை, மாறாக பெருமிதம் அடைந்தார். ஏன், அவரே ஒரு தச்சராகத்தான் தமது பொது வாழ்வுக்கு முன் வாழ்ந்தார். இவர் தச்சர் அல்லவா என்றே பதிவு செய்துள்ளார் மார்க்கு நற்செய்தியாளர். இன்று உலகம் முழுவதும் உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே இவற்றோடு சேர்ந்து திருச்சபையும் தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பரின் விழாவை கொண்டாடுகின்றது. இன்றைய நாளில் உழைப்பின் மேன்மையை நாம் உணரவும், உழைப்பாளர்களை மேன்மைப்படுத்தவும் திருச்சபை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. உழைப்பின் மேன்மையை விவிலியத்தின் பல பகுதிகளிலே பார்க்கின்றோம். தொடக்க நூலிலே இறைவனை ஒரு உழைப்பாளராக காண்கின்றோம். எனவேதான் அவர் ஏழாம் நாளில் ஓய்வெடுத்தார், ஓய்வு நாளை புனிதமாக்கினார். புதிய ஏற்பாட்டில் இயேசு ஒரு தச்சராக, தொழிலாளியாக காட்சி தருகிறார். இவர் தச்சருடைய மகன் அல்லவா என மக்கள் கேட்ட வியப்பின் குரலை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கேட்கின்றோம். உடல் உழைப்பாளர்கள் மதிப்பு குறைந்தவர்கள், மூளை உழைப்பாளர்கள் மதிப்பிலும் பெரும் ஊதியத்திலும் உயர்ந்தவர்கள் என்னும் மனநிலை இயேசுவின் காலத்திலிருந்தும் இன்று வரை தொடரவே செய்கிறது என்பது அவலமானது. உழைக்கின்ற அனைவரையும், குறிப்பாக உடல் உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் போன்றோரை நாம் இறைவனின் பிரதிநிதிகளாக, இயேசுவின் வாரிசுகளாக பார்க்க வேண்டும்.
நாமும் இந்த சமூகத்தின் உயர்வுக்காக அயராது உழைக்க முன்வர வேண்டும். தொடர்ந்து ஜெபிப்போம். உழைப்பை மேன்மைப்படுத்திய தச்சரின் மகனான இயேசுவே, இறைவா, உம்மை போற்றுகிறோம். இந்நாளில் உலகத் தொழிலாளர்கள் அனைவருக்காகவும் நன்றி கூறி அவர்களுக்காக மன்றாடுகின்றோம். நெற்றி வேர்வை நிலத்தில் விழ உழைத்து இந்த உலகிற்கு உணவும் உற்பத்தி பொருட்களும் உருவாக்கும் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். நாங்களும் ஓய்வின்றி உழைக்கின்ற ஆர்வத்தை தந்தருளும். உமக்கே புகழ், உமக்கே நன்றி, உமக்கே மாட்சிமை. ஆமேன்.